ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பெட்டி கடை. ஒவ்வொரு பேக்கரிக்கு வெளியிலையும் ஒரு பெட்டி கடை இருக்கும். ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயும் ஒரு பெட்டி பெட்டி கடை இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்களில் கூட அந்த மாதிரி ஒரு பெட்டி கடை பார்க்கலாம். அந்த பெட்டி கடை பிஸ்னஸை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்கிறதில்ல. அதில் எவ்வளோ வருமானம் வரும், என்னென்ன பொருட்கள் வச்சுருப்பாங்க, என்ன தேவைப்படும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்மா, உங்கள் உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வணக்கம். என் பேர் ஆர்த்திங்கண்ணா.
சரிங்க.
அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஃபஸ்ட்டு இந்த கடை பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் சாமானம் எல்லாம் வாங்கி வச்சேங்க. இதில் ஒன்று அதில் ஒன்று.
சரிங்க.
அப்புறம் எது எது கேட்குறாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சேங்கண்ணா.
ம் ம்
அப்புறம் இளநீ கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் அதுவும் ஒன்று வச்சேங்கண்ணா. அப்புறம் சரி பீடி சிகரெட் விற்க வேணான்னு சொல்லிட்டாங்க ஸ்கூலுக்கு பக்கத்தில்.
சரிங்க சரிங்க.
அதனால் அதுக்கு பதிலாக லோன் எடுத்து கரும்பு ஜூஸ் மிஷின் போட்டிருக்கேங்க.
கரும்பு ஜூஸ் போட்டுருக்கீங்க, பரவாயில்ல.
ஆ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே பண்ணிட்டு அவ்வளோதான்.
ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ முதலீடு போட்டீங்க ஆரம்பத்தில்? எவ்வளோ போட்டீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக தான் முதலீடு போட்டிருப்பீங்க இல்லையா?
ம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பதினஞ்சாயிரம் தான் போட்டேங்க.
அதை சரிங்க.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் கேட்குறத வச்சு தான் மறுபடியும் மறுபடியும் வாங்கி வாங்கி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன்.
யார் என்ன கேட்குறாங்களோ அந்த பொருளை மட்டும் வாங்கி வைக்கிறது.
ம் ஆமாங்கண்ணா.
இது எந்தெந்த பொருள் நல்லா போகுங்க?
நல்லா போகும்னா சோப்பு, சோப்பு தூள், அப்புறம் குளிக்கிற சோப்பு, பேஸ்ட்டு, அப்புறம் சர்க்கரை தூள்,
ம் ம் சரிங்க. ம் ம்
பருப்பு ஐட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு ஓடுங்கண்ணா.
ம் ம்
எல்லாமே ஓடுங்க. அப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே குழந்தைங்க கேட்பாங்க.
ம்
ஸ்கூலுக்கு பக்கங்கிறனால ஓடுங்க.
ம் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஓரளவுக்கு போகும்.
அப்புறம் ம் அப்புறம் இந்த சீப்பு ஐட்டம் ரோட்டில் போகிற வரவங்கெல்லாம் சீப்பு வாங்கிக்குவாங்க.
ஆ ம் தலை சீவுறது. ஆ சரி.
அப்புறம் இந்த நாரும் எல்லாருமே வாங்குவாங்கண்ணா.
ஆ ஆ இப்போ ஸ்கூல் பக்கத்தில் பெட்டி கடை வைக்கிறது வந்து அந்த ஸ்கூலில் இன்டர்வல் டைம் விடுவாங்க, அப்புறம் லஞ்ச் டைம் விடுவாங்க.
ம்
இந்த மாதிரி டைமில் பசங்க ஆ ஆ
ம் இல்லை அப்படி வாங்க மாட்டாங்கண்ணா. கா சாயங்காலம் ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறமா தான் குழந்தைங்க வாங்குவாங்க.
ம் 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 இடையிலலாம் தரமாட்டீங்க.
இடையிலலாம் நான் தர மாட்டேங்க. ஏன்னா ரோடு பக்கம், அதனால் நானே கொண்டு கொடுத்துருவேங்க.
ஆ ஆ நீங்களே கொண்டு போய் கொடுத்துருவீங்க?
ஆ நானே குழந்தைங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நானே உள்ளே கொண்டே கொடுத்துருவேன்.
உள்ளே கொண்டு போய் கொடுத்துருவீங்க. இப்போ பொதுமக்கள் வந்து ரோட்டில் போகிறாங்கல்ல, அவங்க வந்து இப்போ ஏதாவது வாட்டர் பாட்டில் கே வாட்டர் பாட்டில் கேட்பாங்க.
ஆ கேட்பாங்க.
அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ இது இருக்குங்கண்ணா.
வாட்டர் பாட்டில் வச்சுருக்கீங்க.
பத்து ரூபா பாட்டில் கேட்பாங்க.
ஆ
தண் டம்ளர் இல்லைங்கண்ணா, தண்ணி மட்டும்தான், டம்ளர் இல்லை.
ம் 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 டம்ளரில்.
ஏன்னா டம்ளர் வச்சோன்னா பீடி சிகரெட் எல்லாம் கேட்பாங்க.
ம் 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 ஒயின் ஷாப்பு அந்த டம்ளர், இது தண்ணி பாக்கெட்டு இது மாதிரி வாங்கிட்டு போவாங்க இல்லைங்களா?
அதனால் அது இல்லைங்க, தண்ணி மட்டும் கேட்பாங்க. அளவாக ஒன்று மட்டும், இது ஒன்று ஒரு லிட்ரு அது மட்டும்தாங்க. ம் ஆமாங்கண்ணா. சரி ஸ்கூலுக்கு பக்கங்கிறனால அதெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் விற்கக்கூடாது.
இது மட்டும்தான், தண்ணி மட்டும்தான்.
இது மட்டும். அதாவது புகையிலை பொருட்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்குது பள்ளிக்கூடத்தில் பக்கத்தில்.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ தண் ஆ வருங்கண்ணா.
அது இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
சரி அதுக்கு பதிலாக தான் நாங்கள் அந்த ஜூஸுக்கு மிஷின் எடுத்து போட்டிருக்கோம்.
ம் ம் ஒரு நாளைக்கு எத்தனை ஜூஸ் போடுவீங்க கரும்பு ஜூஸ்?
ஏதோ அது ஆ இங்கே கிராமங்கிறனால ஒரு ஏழு போதுங்கண்ணா. அது வந்தாலே போதுங்க, அவ்வளோதான் ஓடும்.
ம் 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 ஏழா?
ஒரு ஏழு எட்டு ஓடுங்கண்ணா.
அவ்வளோதான்.
ம்
அது உங்களுக்கு போதுமானதாக இருக்குது.
போதுங்க. அப்புறம் இளநீ ஓடுங்கண்ணா.
இளநீ ம் ம் அதாவது ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு வருமானத்துக்கு போதுமான அளவு இருக்கும்.
இளநீ ஓடுங்க, பத்து இளநீ எல்லாம் ஓடும். ம் ம். ஆ போதுங்கண்ணா, போதும்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வச்சுருக்கீங்க கடை?
நான் ஸ்கூலில் துப்புரவு பணியாளராக இருக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
ஸ்கூல் இருந்துச்சுன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு வந்து எடுத்து வைப்பேங்க.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் ஏழு இன்னொரு ஒரு ஆறரை வரைக்கும் இருப்பேங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அப்புறம் போயிடுவேங்க, அவ்வளோதாங்க.
ம். இப்போ பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, அவ்வளோதாங்க.
ஆ சரிங்க. ஓகே ஓகேங்க. இப்போ எது இதில் என்னென்ன வருமானங்கள் இருக்குது? அதாவது ஒரு வாட்டர் பாட்டில் விற்கிறீங்க, அதில் வந்து
ம். அதில் எனக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். ஒரு பாட்டில் விற்றா ரெண்டு ரூபா கிடைக்குங்கண்ணா.
சரிங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டர் பாட்டில் மொத்தமாக விற்றுட்டேன்?
மொத்தமாக விற்றோன்னா ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குங்க. ம்.
ஒரு ஒரு ட்ரே மாதிரி, அது என்னது, இது என்ன பேர் சொல்லுவீங்க? ஆ சரி, மொத்தமாக விற்றீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும்.
தெரியலைங்களே, அது ஒரு பண்டல்னு சொல்லுவாங்க.
ஒரு பண்டில் ஐம்பது ரூபா கிடைக்கும்.
எப்படியும் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு வாங்கிடுவாங்க.
ம் ம்
அப்புறம் இளநீல எனக்கு பத்து ரூபா கிடைக்குங்க.
ம் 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 ம்
ஒரு இளநிக்கு பத்து ரூபா கிடைக்குங்கண்ணா. அந்த ஜூஸ்லேயும் எனக்கு ஒரு மூணு ரூபா கிடைக்கும்.
ம். எப்படி பார்த்தாலும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிற அளவுக்கு நம்ம வருமானம் வச்சிடலாம் இல்லைங்க?
ம். ம்.
இந்த சின்ன சின்ன பாக்கெட் ஐட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா. ம்.
இன்கம் வந்து கொஞ்சம்.
அதுலலாம் ஸ்நாக்ஸ்லலாம் அவ்வளோக்கா கிடைக்காதுங்க.
ம் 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 ம்.
இதுலெல்லாம் கிடைக்குங்கண்ணா. இந்த இளநீல, கரும்பு ஜூஸில், இதுலெல்லாம் எப்படியோ ஓரளவுக்கு எனக்கு போதுமான அளவு பரவாயில்லைங்க.
சரி. இப்போ நீங்கள் இந்த இந்த மாதிரி இரும்பில் பெட்டி செஞ்சுருக்காங்கல்ல, இது வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும், தாங்கும் உங்களுக்கு?
ம்.
என்ன?
தாங்குதுங்கண்ணா. நான் இன்னைக்கு வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஆ. ம் அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஆ அஞ்சு வருஷம் ஆச்சுங்கண்ணா.
ம் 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 ம்.
பரவாயில்ல, உழைச்சிட்டு தான் இருக்குங்க.
அது பாட்டுக்கு இருக்குது. ஆ சரிங்க.
ஆ.
உங்களுக்கு நைட்டில் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ கடைனா மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும், உங்களுக்கு அந்த வாடகை பிரச்சனை இருக்குது. இப்போ கரண்ட்டு இல்லாத டைம்லலாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஆமாங்கண்ணா, வாடகை. சோலார் இருக்குண்ணா.
ஸோ
இந்த வீட்டில் சார்ஜ் நைட்டு விடிய வரைக்கும் எரியுங்கண்ணா. அந்த பல்பை கொண்டாந்து இதில் போட்டுக்குவேன்.
ம் ம்
மூணு மணி நேரம் எரியுங்கண்ணா. அவ்வளோ நேரம் இருக்க மாட்டேன்.
ம் ம்.
ஒரு ஏழு மணிக்குள்ளே நான் போயிடுவேங்க, அவ்வளோதான்.
க ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த சோலார் லைட்டு போதுமானது.
ஆமாங்கண்ணா. ஆ போதுங்கண்ணா. அரை மணி நேரம் தான் எரியுங்க.
ம் ம் ம்
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் போடுவேன். எடுத்து வைக்க வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் தான் எரியும். அப்புறம் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேங்க.
ம்
வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மறு மறுநாள்
ம். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு வந்து நம்ம இது வந்து சுய தொழிலில் மாதம் ஒரு டெய்லி வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வருமானம் எடுக்கிறது நல்ல விஷயம் தானே இல்லைங்களா?
ம். ம். எடுக்கலாங்கண்ணா.
ம்
வெயில் காலத்துக்கெல்லாம் பரவாயில்லைங்க.
ம் ம்
ஜூஸு, இளநீ, அது போக இடையில இதெல்லாமே வாங்கிக்குவாங்க. மற்ற பொருள் எல்லாமே ஓடுங்க.
ம். கரும்பு ஜூஸ்க்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க? கரும்பு ஜூஸ்.
அதுக்கு பே மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு லட்சம் ரூபா லோன் போட்டேங்க.
சரி சரி.
மிஷின் அறுபதா அறுபத்தி ரெண்டாயிரம் போச்சுங்கண்ணா.
ம்
அது போக நான் அதே காசில் எல்லாம் கரும்பெல்லாம் வாங்கி மிஷின் எல்லாம் ரெடி பண்ணி அதுலேயே ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம். கரும்பு டெய்லி கொண்டு வந்து கொடுத்துட்றாங்களா? நீங்கள் வாங்கி?
டெய்லி இல்லைங்கண்ணா, வாரம் ஒருக்கா வரும்.
ஆ. ம் ம்.
வாரத்தில் அஞ்சு கட்டு எடுத்துக்குவாங்க.
இது இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி கூட இது போடலாம் இல்லைங்களா?
ம். கூல்ட்ரிங்க்ஸ்னால் எல்லாம் ஜில்லுன்னு கேட்குறாங்க.
ஆ ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல, அதனால்.
நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் இல்லைல்லங்கண்ணா. அதனால் இங்கே கிராமங்கிறனால யாரும் ஐஸ் போட்டு கேட்க மாட்டாங்க.
ம் ம்.
அதனால் எனக்கு அதே யூஸாக இருக்குங்கண்ணா.
கரும்பு ஜூஸ் கூட உங்களுக்கு அதுக்கும் கூலிங் தானே கேட்பாங்க?
கூலிங்கு எப்போவாவது வந்து கேட்பாங்க.
ஆ.
அப்புறம் பரவாயில்ல அதே வாங்கிக்கிறாங்க.
ஐஸ் பெட்டி இந்த மாதிரி வச்சுக்கலாம்ல? ஐஸ் பெட்டி
இருக்குதுங்கண்ணா. அது கூலிங் ஆவறதில்ல.
அந்த அளவுக்கு கூலிங் இருக்காது.
ரெண்டு இருக்குங்கண்ணா, கூலிங் ஆவறது.
ஆ. சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. நிறைய தகவல் சொன்னீங்க.
சரி.